வத்தலக்குண்டு மஞ்சள் ஆற்று பாலத்தை பலப்படுத்த வேண்டும் என தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு மஞ்சள் ஆற்று பாலத்தை பலப்படுத்த வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளதாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் லிங்கேஷ் பேட்டி அளித்தார். வத்தலக்குண்டு நகரில் முக்கிய இணைப்பு பாலமாக இருக்கக்கூடிய மஞ்சள் ஆறு பாலம். இந்த பாலம் தேனி, பெரியகுளம், குமுளி, கொடைக்கானல், பண்ணக்காடு, சபரிமலை ஆகிய பகுதிகளை இணைக்கும் முக்கிய பாலமாக உள்ளது. இந்த பாலம் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பாலம் சிதிலமடைந்துள்ளதால் புது பாலம் கட்டப்பட்டு முப்பது வருடங்கள் ஆகின்றது. தற்போது இந்த பாலம் மிக மோசமான நிலையில் சிதிலம் அடைந்துள்ளது. இந்த பாலத்தை சரி செய்ய வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்ததை அடுத்து நெடுஞ்சாலை துறையினர் பாலத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பணி முழுமையாக நடைபெறாமல் மக்களை ஏமாற்றும் வண்ணம் மிகவும் சிதிலமடைந்துள்ள கைச்சுவரை மட்டும் புதுப்பித்து பாலத்தின் அடியில் உள்ள பாலத்தை தாங்கி நிற்கும் தூண்களை பலப்படுத்தும் பணியை செய்யவில்லை. இதனால் இந்த பாலம் சீரமைக்கும் பணி முழுமை அடையவில்லை. நாள் ஒன்றுக்கு ஐந்தாயிரம்க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தினந்தோறும் இப்பாலத்தின் மீது செல்வதால் பாலத்தை தாங்கி நிற்கும் தூண்கள் பலப்படுத்த வேண்டும். மேலும் பழைய பாலத்தை சீரமைக்க அதை தாங்கும் மேல் பக்க சுவரை மீண்டும் கான்கிரீட் மூலம் பலப்படுத்த வேண்டும். ஆனால் மக்கள் பார்வைக்கு பயன்படுத்தப்படும் கைப்பிடி சுவரை மட்டும் புதுப்பித்து பாலத்தை புதுப்பிப்பது போல் காட்டினால் பொதுமக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இது குறித்து தென்னிந்திய பார்வேர்டு பிளாக் கட்சியின் சார்பில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நெடுஞ்சாலை துறையிடம் பாலம் வேலை முழுமையாக சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதன் மீது நடவடிக்கை இல்லாததால் பாலவேலை தொடர்ந்து மந்தமான நிலையில் கைப்பிடி சுவர் மட்டும் புதுப்பிக்கப்படும் நிலை தொடர்வதாலும் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறையினர் கள ஆய்வு செய்து பாலத்தை சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இது சம்பந்தமாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் லிங்கேஷ் செய்தியாளர்களிடம் கூறும்போது, பாலம் மேடை முழுமையாக புதுப்பிக்கும் பணி முறையாக செய்யவில்லை என்றால் ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்கள் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
நான் வத்தலகுண்டுலேருந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் பேசுகிறேன். இப்போ வத்தலகுண்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல், தேனி, பெரியகுளம் மற்றும் கம்பம், குமுளி, கேரளா போகிற வரைக்கும் தேசிய நெடுஞ்சாலையாக திகழக்கூடிய நம்ம வத்தலகுண்டு சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா மஞ்சளாற்று பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலம் வந்து கட்டி கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆகுது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ் பாலம் வந்து இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது. ஆனால் இப்போ கட்டின அந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின அந்த பாலம் வந்து இப்போ கைவிடி வந்து சேதாரமாகி அந்த கைவிடியை மட்டும் மேல் பூச்சி பூசுகிற மாதிரி பூசுகிறாங்க. அந்த பாலத்தை முழுமையாக கரெக்டாக நேரில் அந்த துறை அதிகாரிகள் வந்து கள ஆய்வு செய்து அந்த பாலத்தை அந்த பாலத்தை இடித்து புது பாலமாக புதுப்பித்து தர வேண்டும். எனில் இது சம்பந்தமாக நெடுஞ்சாலைத்துறைக்கு வந்து நாங்கள் மனுவும் கொடுத்துருந்தோம் மனுவும் கொடுத்துருந்தோம் ஆனால் அந்த மனுக்கு வந்து முறையான நடவடிக்கை வந்து எடுக்கலை. எடுக்காத காரணத்தினால இந்த பாலத்தை வந்து புதுப்பிக்கலை அப்படின்னா தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் சார்பாக கண்டிப்பான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்யப்படும். மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் தமிழகம் முழுவதுமாக ஆர்ப்பாட்டம்.